சூப்பரான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்க்க போகிறோம். Wipro Off Campus Drive twenty twenty five project engineer role for freshers. நீங்கள் B E B.Tech படிச்சிருக்கீங்களா அல்லது எம்இ எம்டெக் படிச்சிருக்கீங்களா? இது உங்களுக்கு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம், இந்த ஜாபோட Eligibility என்ன, எப்படி இந்த மாதிரி Salary கொடுப்பாங்க, நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜாப் ஓவர்வியூ. ஜாபோட ரோல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் இன்ஜினியர். ஃப்ரெஷர்ஸ்க்கு எல்லாருக்கும் நீங்கள் எலிஜிபிள் தான். இப்போ பேட்ச் எலிஜிபிள் பார்த்தீங்கன்னா twenty twenty four and twenty twenty five pass அவுட்ஸாக இருக்கணும். குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் B E B.Tech அல்லது எம்இ எம்டெக் படிச்சிருக்கணும். எம்இ எம்டெக்கில் ஃபைவ் இயர் இன்டகிரேட் கோர்ஸும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள் தான். B E B.Tech நீங்கள் C S, I T, E C E, triple E, mech, civil இந்த மாதிரி கோர்ஸை நீங்கள் எடுத்துருக்கணும். Salary வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எல்பிஏல கொடுக்குறாங்க. Approximate twenty nine thousand per month. Location வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்குது. சர்வீஸ் அக்ரிமெண்ட் டுவெல் மந்த்ஸ். நீங்கள் ஒன் இயர் Bond இருக்கும். நீங்கள் முடிச்சிட்டீங்க செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் உங்களுக்கு கொடுப்பாங்க. Eligibility Criteria. இப்போ Eligibility பற்றி பார்க்கலாம். அதாவது டென்த், டுவெல்த் அண்ட் காலேஜ் எல்லாத்துலேயும் minimum sixty percentage above mark இருக்கணும். ஆக்டிவ் பேக்லாக் இருந்தால் அப்ளை பண்ண முடியாது. அதாவது எந்த அரியரும் வைக்கக்கூடாது. எஜுகேஷன் கேப்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three years accepted. Age limit வந்து பார்த்தீங்கன்னா must be below twenty five years, twenty five இயர்ஸுக்குள்ளே தான் இருக்கணும். Selection process. Selection ப்ராசஸை பார்த்தா ஃபஸ்ட் ஸ்டேஜ் வந்து ஆன்லைன் டெஸ்ட். Wipro என்டிகேட் டெஸ்ட்டில் ஆப்டிடியூட், லாஜிக்கல், வெர்பல் கொஸ்டின்ஸ் வரும். அதுக்கப்புறம் ரெண்டு கோடிங் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் சி, சி ப்ளஸ் ப்ளஸ், ஜாவா இல்லை பைத்தானில் சால்வ் பண்ணிடலாம். எஸ்ஏ ரைட்டிங் செக்ஷனும் இருக்கும். டெஸ்ட்டுக்கு அப்புறம் டெக்னிக்கல் இன்டர்வியூ, அதுக்கப்புறம் ஹெச்ஆர் இன்டர்வியூ உங்களுக்கு கூப்பிடுவாங்க. அப்ளிகேஷன் ப்ராசஸ். அப்ளை பண்ண ஸ்டெப் சிம்பிளாக தான் இருக்கும். நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்கை கிளிக் பண்ணி Earning Centre official website open ஆகும். அதில் நீங்கள் ஸ்க்ரோல் டவுன் பண்ணி பாட்டமுக்கு வந்தால் ரெஜிஸ்டர் நோ பட்டன் உங்களுக்கு தேர்ட்டி செகண்ட்ஸ் அப்புறம் ஷோ ஆகும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி Wipro கரியர் அஃபிஷியல் வெப்சைட் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அங்கே போய் உங்கள் இமெயில் ஐடி கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணி உங்கள் ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் academic and personal details fill பண்ணிவிட்டு ரெஸ்யூம் அண்ட் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் கன்ஃபர்மேஷன் மெயில் வரும். அது அது வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். இம்பார்ட்டன்ட் டேட்ஸ். ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து April twenty twenty five started start ஆகும். லாஸ்ட் டேட் அப்ளை வந்து இன்னும் இனி தான் சொல்லுவாங்க. ஸோ டெஸ்ட் டேட் பற்றி பார்த்தீங்கன்னா மே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கும். Tips for success. இப்போ டிப்ஸ் பார்த்தா Wipro NTGate previous year question paper நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு லாங்குவேஜ், அதாவது Java, Python, C, C plus ப்ளஸ்ல D S A basics learn பண்ணுங்கள். H R questions like why Wipro, tell me about yourself இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் நீங்கள் ஆன்சர் ரெடியாக வைங்க.
Final words: Wipro is a top I T company. Job culture நல்லாவே இருக்கும். ஸோ கரியர் ஸ்டார்ட் பண்ண பெஸ்ட் ஆப்ஷன் இதுதான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், டைம் வேஸ்ட் பண்ணாமல் இதை அப்ளை பண்ணுங்கள். இது சூப்பரான ஜாப். இப்போ ப்ராப்பராக இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். All the best. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி மேலும் பல வீடியோ வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னும் நிறைய வீடியோ போடுங்க, கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங்.